Hey guys, welcome to my channel. Yes, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒன்றோ ஒரு நாளைக்கு ஒருக்கா இரவு ஏழரைக்கு கரெக்டாக அப்லோட் ஆகும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் நீங்கள் கரெக்டாக ஏழரைக்கு நம்ம சேனலை பாருங்கள். இந்த வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு அப்லோட் ஆகிருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த Toyota Hiace K D H இருநூற்றி ஆறு சூப்பர் ஜிஎல் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இலங்கையில் எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் இதில் இன்ஜின் மாடல் என்ன, இது என்ன வகை பெட்ரோல்லையா டீசல்லையா ஓடக்கூடிய இன்ஜின், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக, மற்றும் இதில் எத்தனை வசதிகள் எல்லாம் இருக்குது, கரெக்டாக இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, லாஸ்ட்டில் இதுக்கு விற்பனையாளர் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே நம்ம சேனலில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்டையும் வாகனங்கள் இருக்குது, அதை நீங்கள் என்னுடைய YouTubeல மற்றும் TikTok சேனலில் போட்டு sales பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓன்லி வாகனங்கள் விற்பனை செய்பவர்கள் மட்டுமே ப்ளீஸ் என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். வாகனம் வாங்குபவர்களுக்கு நான் அந்த வாகன உரிமையாளர், இந்த வாகனம் யார் விற்பனை செய்ய போகிறாங்களோ அவங்களோட கண்டாக்ட் நம்பர் வீடியோ லாஸ்ட்டில் அல்ல நான் கொமெண்டில் கொடுத்துருப்பேன். ஓகே, இந்த கேடிஹெச் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டூ தௌசண்ட் லெவன் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இப்போ வரையும் இது எவ்வளவு கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரத்தி நூற்றி அறுபது கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. One lakh eighty thousand hundred and sixty kilometres இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. நீங்கள் இதில் மீட்டர் டிஸ்பிளேயும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace K D H two zero six இருநூற்றி ஆறு சூப்பர் ஜிஎல் வேன் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. இது ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. இது டீசலில் ஓடக்கூடிய ஒரு வேன். இதில் எத்தனை டோர் வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு டோர், ஃபைவ் டோர் வசதி இந்த கேடிஹெச்சில் இருக்குது. டுவல் ஏசி இதில் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தெரியும், நல்ல க்ளீனான எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் முன்னுக்கு நீங்கள் டேஷ்போர்ட்டோ சரி, ரூஃபோ சரி, அல்ல சீட் சீட்ஸ் கவர் எல்லாம் நீங்கள் பார்த்தாவே தெரியும், எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நிலையிலான் விற்பனைக்காக நிற்கிது. டிவி, டிவிடி மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இந்த கேடிஹெச்சுக்கு இருக்குது.
வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்பக்கம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் பெரிய பெரிய டேமேஜ் இல்லாமல் ஆக்சிடென்ட் ஃப்ரீ இதில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. வேனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேடிஹெச்சுக்கு த்ரீ டி கார்பெட்ஸ் இதில் இருக்குது. புதிய டயர் செட் இதில் இருக்குது. எலோவில் இருக்குது. அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நல்ல க்ளீனாக இருக்குது. நீங்கள் போகிறீங்க, வேனை பார்க்குறீங்க, ஓகே பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உடனே டீலை முடிச்சுட்டு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கலாம். இல்லை லீசிங் அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் எடுக்கலாம். அப்படி உடனடியாக ரன்னிங் கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. போனோடனே உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் எடுத்துக்கொண்டு வரலாம். ப்ரைஸை நீங்கள் கேட்டால் பிறகு கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி சொ குறைச்சி தாரனா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நான் இப்போ நான் ப்ரைஸ் சொல்கிறேன். இந்த சூப்பர் ஜிஎல் கேடிஹெச் வேனுக்கு இதை விற்பனை செய்கிற இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால், this is not a fix price. அது எல்லா வீடியோஸும் நான் சொல்கிறது, நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. ஜென்யூன் பையர்ஸ் இருந்துன்னு சொன்னால் கரெக்டாக நீங்கள் எடுக்கலாம். லீசிங்லேயும் நீங்கள் எடுக்கலாம். இந்த கேடிஹெச்சுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தி அஞ்சு லட்சம், one crore fifty five lakhs இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்றே இல்லை. உண்மையாகவே நீங்கள் எப்படி ஒரு கேடி தேடிக்கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டிலேருந்து? இப்போ எனக்கு அதிகமானவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது, ஃபாரின்லேருந்து வாரம் ப்ரோ, நமக்கு ஒரு வேன் ஒன்று எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படியான கேடிச்சு நீங்கள் எடுக்கலாம். ப்ரைஸ் சொல்ல விட குறைச்சி தாரேன்னு சொன்னால நேர ஒருக்கா விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட்டு முடியும் வரையும் பாருங்கள். அதோட கொமெண்டில் பார்த்தீங்க சொன்னால் ஒன்று இல்லை ரெண்டு கண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டிரெக்டாகவே இந்த வேனை விற்பனை செய்கிற நீங்கள் கதைக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி அவங்களோட அவர் சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. நேரவே பார்த்து அந்த வாகனத்துக்குள்ள எதுவும் பிழைகள் இருந்து பார்த்து எதுவும் குறைகள் இருந்து சொன்னீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. பிஸ்னஸ் அப்படித்தானே. நேரவே பாருங்கள் வேனை, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நேரவே கதைச்சு வாகனத்தை நீங்கள் எடுக்கலாம். வேன் நல்ல கண்டிஷன் இருக்குது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷனோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்குது. ஒரு லட்சத்தி எண்பதுனாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி விற்பனைக்காக நிற்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் மறக்காம இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.